ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நெய் பிஸ்கட் செய்முறை பார்க்க போகிறோங்க. இது எந்த பொருளை வச்சு செய்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு ஓவன்லாம் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண குக்கரை வச்சு இந்த பிஸ்கட் வந்து ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா நெய் மணத்தோடு சாப்பிட அந்தளவுக்கு ஸ்வீட்டாகவும் இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக சாப்பிட ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. உங்களுக்கு மொறுமொறுப்பாக வேணும்னாலும் நம்ம இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்து எடுத்தோம் அப்படின்னா பிஸ்கட் மாதிரி இன்னும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இது செய்முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாங்க. பிஸ்கட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஈவினிங் டைமில் டீயோட இந்த பிஸ்கட் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பிஸ்கட்டை எடுத்து உடச்சி சாப்பிடும் போதே கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நெய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு வெண்ணையும் நெய்யும் சேர்த்து செய்யக்கூடிய பிஸ்கெட்டுங்க. இது செய்முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து maida எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அதிலே நீங்கள் அளந்துக்கலாங்க. maida வந்து நல்லா சலித்து எடுத்துக்கலாம். நம்ம கேக்கு பிஸ்கட் செய்கிறோம் அப்படின்னாலே மாவை வந்து சலித்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் அளவுக்கு, பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது மூணு பொருளும் சேர்த்துட்டு சர்க்கரை வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற அளவில் எடுத்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. கூடவே அதில் ஒரு மூணு ஏலக்காய் போட்டு சர்க்கரையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ சர்க்கரையை வந்து அந்த மாவோடு சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லாவே கலந்து விட்டுடலாங்க. இப்போ வெண்ணெய் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கேங்க. வெண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம வெண்ணெய் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பிஸ்கெட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. மாவு கலக்கும் போதே நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் போதுமா அப்படின்றது நம்மளுக்கு பிசையும் போது தான் தெரியுங்க. நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதனால் மறுபடியும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் பட்டர் வந்து உருக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் நெய் இருந்ததுன்னா கூட நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறதுனால ஆறுனதுக்கு பிறகு நான் ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுட்டு கையாலே நல்லா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
இந்த வெண்ணெய் வந்து எல்லா இடமும் நல்லா அப்ளை ஆகிற அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நம்மளுக்கு அந்த நம்ம போட்ட அந்த வெண்ணெயில் மாவு எந்த அளவுக்கு நல்லா ஈரத்தன்மையோடு இருக்குது பாருங்கள். இது நம்மளுக்கு பத்தலை அப்படின்றதுனால நான் இன்னும் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டேங்க. பால் வந்து நம்ம அதிகம் சேர்க்கக்கூடாது, ரெண்டே ஸ்பூனு. நான் அதை ஊற்றும் போது வீடியோ எடுக்க மறந்தாச்சு, ஆன் பண்ணியிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் ஊற்றிட்டேங்க. பால் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றணும். அதிகமாக ஊற்றிட்டிங்கனாலும் மாவு வந்து ரொம்ப குழ குழப்பான மாதிரி ஆகிடுங்க. இப்போ மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுக்கிறேன். நம்ம குக்கர் உள்ளே எந்த பாத்திரம் வைக்க முடியுமோ அந்த பாத்திரம் அளவு பார்த்து உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து ரெண்டு பேட்சாக நான் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. மைக்ரோவேவ்னா நம்ம பெரிய ட்ரே வைக்கலாம், அதில் வந்து ஒரு பேட்சில் வச்சிடலாம். இப்போ குக்கருன்னும் போது நம்ம வந்து கொஞ்சமான அளவு பிஸ்கட் வச்சு வேக வச்சு தான் எடுக்க முடியும். அதனால் நான் ரெண்டு முறையாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வந்து இந்தமாதிரி ஒரு ட்ரேவில் போட்டு நல்லா ஈவனாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம கேக்கு டின்னுன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இருந்துட்டாக்கா இன்னும் பெஸ்ட்டு. என்கிட்ட அது இல்லைன்றதுனால இந்த ட்ரேவில் போட்டு மாவை நல்லா ஈவன் பண்ணிவிட்டு கத் நம்ம கத்தியிலே வந்து பிஸ்கட் மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை விட இன்னும் சின்னதாகவே கட் பண்ணி இருந்திருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக போ வச்சுட்டேன். இப்போ இதுவே வேகும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதை விடவே பெரிய சைஸ் ஆகிடுச்சிங்க. நம்ம மாவு வைக்கக்கூடிய டின்னில் வந்து கீழே நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீஸை எடுத்து வச்சிடலாங்க. நீங்கள் பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதில் கூட வச்சிடலாம். நான் பட்டர் ஷீட் இல்லைன்றதுனால அப்படி நேரடியாகவே பாத்திரத்திலே வச்சுட்டேன். கேக்கு வேகிறதுக்கு மினிமம் பத்தே நிமிஷம் போதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே பிஸ்கட் வந்து வந்து போகுது. நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு எடுத்து வெளியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா பிஸ்கட் மாதிரி மொறு மொறுப்பாக ஆகிடுங்க. நான் ஃபஸ்ட்டு இது எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா பிஸ்கட் ரேஞ்சுக்கு எடுத்தேன். அடுத்தது வச்சது வந்து கொஞ்சம் சாஃப்டாக எடுத்துக்கிட்டேங்க. இது ரெண்டாவது பேட்ச் வச்சது. முதல் பேட்ச் வேக வச்சு எடுத்து பசங்க சாப்பிட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குமான்னாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச்சு நல்லா மொறுமொறுப்பாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது ரெண்டாவது பேட்ச்சு கொஞ்சம் சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருந்ததுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டரும் நெய் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். பாலுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஸ்பூன் தாங்க. நம்ம ஸ்பூன் வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் ரெண்டு ஸ்பூன் பால் தான் நான் சேர்த்தேன். எந்த அளவுக்கு சூப்பராக வந்து நம்மளுக்கு நெய் பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கம்மியான பொருளை வச்சே மைக்ரோவேவன் இல்லாமல் வீட்டிலே வந்து நல்லா சூப்பரான நெய் பிஸ்கெட் வந்து நான் ரெடி பண்ணிட்டேங்க. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது. பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு அதிகமான பொருள் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை, maida, baking soda, baking powder சேர்த்துருக்கேன். லைட்டான உப்பு, ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நம்ம செலவுகள் அதிகம்னு பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யும் வெண்ணெயும் மட்டும்தான். மற்றது எல்லாமே நம்மளுக்கு கம்மியான ஒரு காசுலேயே நம்ம வாங்கி இந்த பிஸ்கட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கும் ரொம்பவே நல்லா வருங்க. நம்ம வீட்டிலே ரெடி பண்ண பிஸ்கெட்டு சூப்பராக இருக்குது அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். Thank you.